Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசகுல்லா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1 லிட்டர் பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 லிட்டர் பசும்பால். அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பில் 2 கப் வந்து சுகர் எடுத்துக்கணும். 2 கப்புனாக்கா இது வந்து 250 ml, இது 200 கிராம். அப்போது 2 கப்புனா 400 கிராம் எடுத்துக்கலாம். இது அதுக்கு வந்து 8 கப் பால் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மெஷர் பண்ணி 8 கப் தண்ணி வந்து நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை இந்த கடாயில் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ இதை நான் ஸ்டவ்வில் வச்சிடுறேன். ஸ்டவ்வில் வச்சாச்சு. இந்த கப்பில் வந்து நான் முக்கால் கப்பு எடுத்துக்கிறேன், 2 கப்பு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம தண்ணி போட்டுருக்கோம் இல்லையா ஸ்டவ்லாம், அதில் வந்து இந்த சுகரை மிக்ஸ் பண்ணிடலாம். 2 கப் எடுத்துக்கணும். இது ரெண்டாவது கப்பு. சப்போஸ் சுகர் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இது முழுக்க எடுத்துக்கலாம். 250 250 500 ml எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 கப்பும் போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போது இந்த பக்கம் நான் வந்து இந்த 1 லிட்டர் பாலை வந்து நல்லா சூடாகி நல்லா காச போகிறேன். காசலாம். நான் பால் வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். இதுலேருந்து கொஞ்சம் பால் மட்டும் நான் அந்த சர்க்கரையில் ஊற்றுறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா காயட்டும். இப்போ இதில் சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றிக்கலாம். சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த சர்க்கரை இதுலேருந்து நம்ம மேலாக்க இந்த மாதிரி ஏடு வரும். அழுக்கு இருந்தால் அழுக்கோடு வரும், இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளையாக வந்துடும். நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம். இந்த பக்கம் பால் நல்லாவே காஞ்சிட்டு வருது. நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அதாவது அடியில் வந்து நமக்கு வந்து ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது ஸ்லோ பண்ணிடலாம். நல்லா வந்து ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எலுமிச்சைப்பழம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். 2 எலுமிச்சைப்பழம் முழுசாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி, நான் வந்து வினிகர் எடுத்துருக்கேன். தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விடும்போது நல்லா திரிஞ்சு வரும். இப்போது நல்லாவே திரிஞ்சு வருது, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த வினிகரோ இல்லை எலுமிச்சை பழமோ எது சேர்க்கணுன்னாலும் நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடணும். இப்போ நல்லாவே திரிஞ்சிடுச்சு. தண்ணி தனியாக வந்துடுச்சு. பார்த்தாலே தெரியும் பன்னீர் தனியாக இருக்கும்.
இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாலை வந்து நம்ம இந்த பன்னீரை நல்லா இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். இப்போ இதில் வந்து புளிப்பாக இருக்கும் இல்லையா, வினிகர் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா இதை நல்லா உதிரி விட்டு தண்ணி ஊற்றி விடலாம். அப்போ அந்த புளிப்பு வந்து நமக்கு கம்மியாயிடும், தண்ணியோடு சேர்ந்து போயிடும். இப்போ இதில் இருக்கிற நம்ம புளிப்பு தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை நல்லா தண்ணி இருத்தாச்சு. நல்லா உதிர்த்துட்டு இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த உள்ளங்கை இருக்கு இல்லையா, இந்த இடம், இதை வச்சு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படி தேய்ச்சோன்னா நல்லா தேய்க்கணும். அப்போ வந்து நல்ல மாவு மாதிரி வந்துடும். அது சாஃப்டாக மாவு மாதிரி வந்துடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு விடாமல் நீங்கள் வந்து இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது நான் வந்து இந்த மாதிரி பிசைய ஆரம்பித்து 15 நிமிஷம் ஆச்சு. அப்போ தான் இந்த மாதிரி வரும். இப்போ வந்து இது மாதிரி நம்ம வந்து இது மாதிரி பிசைய முடியல அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்பாக வந்து தண்ணி சேர்த்து, ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு ட்ராப்பாக வந்து தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி பிசையலாம். எனக்கு வந்து 2 ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் வந்து இது மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த மாவு மாதிரி நமக்கு வரும். இல்லைன்னா திரி திரியாக திரிஞ்சிருக்கும், ஒட்டாது.
தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது நம்ம வந்து ரொம்ப சின்னதாகவே போட்டுக்கலாம். ஏன்னா வேகும் போது வந்து நமக்கு நல்லா உப்பி வரும். அதனால் சின்னதாகவே சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி இது மாதிரி நம்ம பிரித்து வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ரோல் பண்ணிவிட்டு விரிசல் இல்லாமல் ரவுண்ட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி கிடைக்கணும் நமக்கு. இப்போ நமக்கு இவ்வளோ மாவு கிடச்சிருக்கு. இப்போ ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. நம்ம தரட்டு பிசையும் போது இந்த உள்ளங்கை வச்சு அமுக்கும் போது நம்ம ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். நிறைய ஊற்றிட்டாலும் நமக்கு ரொம்ப தலை தலைன்னு ஆகிடும். பார்த்து பார்த்து ஒரு ஸ்பூன் கணக்கில் கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அது மாதிரி சேர்த்து சேர்த்து நம்ம ஊற்றணும். இப்போ வந்து இதை நம்ம கடாயில் போட போகிற சக்கரை பாக்கில், ஆனால் வந்து சக்கரை கரைஞ்சி கொதி வந்துட்டு இருக்கு. இந்த போடும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கணும். போட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஃப்ளேமை குறைச்சிடலாம். இப்போது 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்டதை விட நல்லாவே வந்து பெருசாக இருக்குது.
இரு ஒரு நிமிஷம்.
ஆனால் வந்து நம்ம வந்து இப்படி பெரட்டி விடும்போது பார்த்து பெரட்டணும், இல்லைன்னா பிரிஞ்சிடும். அது ஏன்னாக்கா அகலமான பாத்திரத்தில் போடணும். எதனால் அப்படின்னா இப்போ நம்ம வந்து போடும்போது நம்ம ஒரு சைஸ் போடுவோம். ஆனால் வந்து டபுள் ஆகும்போது நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டி நசுங்கிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரத்திலேயே போட்டுக்கலாம். இப்போது இது கூட வந்து நான் 2 ஏலக்காவை கையில் பிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு மீடியம் ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுடலாம். நடுவில் மெயினாக திறந்து பார்க்கக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதி வந்து ரசகுல்லா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். அப்போ நல்லா வந்து இனிப்பு வந்து இறங்கியிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது வந்து இனிப்பு இறங்கிறதுக்கோசம் ஒரு நைட் ஃபுல்லாக வைக்கலாம். நீங்கள் பகலில் செய்யணும்னா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இதுக்கு இதை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடுறேன். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். நம்மளோட ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து மீடியம் தான் போடல, ரொம்ப சின்னதாக போட்டேன். அதனால இந்த சைஸ் வந்திருக்கு. இப்போது இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எவ்வளோ ஜூஸ் வருது பாருங்களேன். திருப்பியும் அதே மாதிரி நார்மல் நிலைமைக்கே வந்துடுச்சு. இப்போ இதில் எவ்வளோ ஜூஸ் பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், இதில் மறுபடியும் நார்மலாக ஆயிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ இதுவாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்களேன். நம்ம எத்தனை வாட்டி அந்த ஜூஸை உள்ளேருந்து இப்படி எடுத்தாலும் மறுபடியும் அதே நார்மல் நிலைமைக்கே வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இப்போது மறுபடியும் இதை நம்ம இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் எடுக்கலாம். அது உள்ளேருந்து எவ்வளோ ஜூஸ் வருது. நம்மளோட ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ஜூஸியாக. ஓகே, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஜூஸியாக தரேன். ஐயோ ஆத்தர் ஆத்தர் இப்படி பண்றா, இங்கே வாடா.
சூப்பராக இருக்குது.